பாரிஸ் புறநகர் பகுதியில் பதினெட்டு மாடி கட்டடம் ஒன்றில் வாழும் மக்கள் பாரம் தூக்கி முறையாக செயற்படாமையால் பல நாட்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். Seine-Saint-Denis மாவட்டத்திற்குட்பட்ட நாஸ்லி ஷெக் நகரில் உள்ள பதினெட்டு மாடிகள் கொண்ட சமூக குடியிருப்பு கட்டடம் ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஜூலை முப்பத்தோராம் தேதி முதல் பதினெட்டு மாடிகள் கொண்ட குடியிருப்பு கட்டடம் ஒன்றில் பாரம் தூக்கி செயற்படவில்லை என குடியிருப்பாளர்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாரம் தூக்கி பழுதடைந்த நிலையில் அந்த கட்டிடத்தின் பராமரிப்பாளர்கள் பதிலளிக்க மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோடைகால ஆரம்பத்தில் குறித்த கட்டிடத்தின் பாரம் தூக்கி பழுதடைந்திருந்தது. கட்டிடத்தில் வசிப்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வெளியில் செல்ல முடியாமலும் பொருட்கள் மற்றும் உணவு விநியோக நிறுவனத்தின் ஊழியர்கள் விநியோகம் செய்ய மறுப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. லாகி ரெப் எனும் நிறுவனமே குறித்த பாரம் தூக்கியின் பராமரிப்பாளர்களாகும். மிக விரைவில் பாரம் தூக்கி திருத்தப்படும் என அதில் எழுதி ஓட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை எனவும் தொலைபேசியில் அழைப்பெடுத்தால் பதிலளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கோடை விடுமுறை காரணமாக ஊழியர்கள் விடுமுறையில் இருப்பதாகவும் அதன் காரணமாக நிறுவனம் இயங்கவில்லை எனவும் அந்த நிறுவனத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பதினெட்டு அடுக்குமாடி குடியிருப்பவர்களின் அன்றாட வாழ்க்கை மிகவும் சிக்கலானதாகிவிட்டது. வயதானவர்கள், நோயாளர்கள், கர்ப்பிணி பெண்கள் என பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.